அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல். வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் பெரியாரை பிழையாமை என்ற தலைப்பில் ஒரு நல்ல பாடல் இருக்கிறது. கல்லாது போகிய நாளும் பெரியவர்கண் செல்லாது வைகிய வைகலும் ஒல்வ கொடாது ஒழிந்த பகலும் உரைப்பின் படாவாம் பண்புடையார்கண். நாலடியார். அழகான பாடல். யாரு பண்புடையவர்கள்? யாரு பெரியவர்கள்? யாரு பண்புடையவர்கள் சொல்கிறார். யார் பண்புடையவர்களா? கற்க வேண்டியவைகளை கற்காமல் கழிந்த நாள்களும் பெரியவரிடத்தில் செல்லாது கழிந்த நாள்களும் இறன் இயன்ற இறந்தவர்க்கு ஏழைகட்கு வறியவர்கட்கு இயன்றதை கொடுக்காமல் கழிந்த நாள்களும் பண்புடையாரிடத்தில் தோன்றாவாம். இதெல்லாம் இருக்காதான். எது அப்போ என்ன இருக்குமா? பண்புடையார்னா யாரா? நாள்தோறும் கற்க வேண்டிய நூல்களை கற்பார்கள். நாள்தோறும், அதான் இன்றியமையாதது, நம்ம க கவனிக்க வேண்டியது. நாள்தோறும் கற்க வேண்டிய நூல்களை கற்பார்கள். நாள்தோறும் பெரியவர்களிடம் செல்வார்கள், பெரியவர்களை போய் பார்ப்பார்கள் நாள்தோறும். நாள்தோறும் இறந்தவர்க்கு ஏழைகட்கு வறியவர்கட்கு தன்னால் முடிந்ததை கொடுப்பார்கள். யாரு? இவங்க தான் பண்புடையவர்கள், பண்புடையார், பண்புடையார். ஆக எது எது இருக்காது? கல்லாமை, பெரியவர்களிடம் செல்லாமை, ஈயாமை. இந்த மூன்று ஆமைகளும் பண்புடையவர்களிடத்தில் தோன்றா தோன்றா. ஆக நாம் பண்புடையவர்களாக வாழ வேண்டும், பண்புடையவர்களாக வாழ வேண்டும். அதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். செய்வோமா? நன்றி, வணக்கம்.